ஆப்ஷன் உங்களுக்கு. இன்சுலின் போட்டுருக்கவங்களுக்கு அந்த கடைசியில் ரெண்டு ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னா அதை ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு நாளைக்கு மாற்றிக்காங்க. அதுக்கப்புறம் இடையில பசிச்சதுன்னா ஒரு ஆரஞ்சு அல்லது சாத்துக்குடி ஜூஸ், அஸ்கா சேர்த்தக்கூடாது. ஆரஞ்சு இனிப்புள்ள பழங்களில் ஜூஸ். மத்தியான உணவு கண்டிப்பாக ஒரு கீரை, ஒரு கீரை கூட்டு, கொஞ்சம் வாழைத்தண்டு பொரியல், பூசணிக்காய் கூட்டு, நிறைய உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு தவிர எல்லா காய்களும். ஒரு நாளைக்கு கேரட், பீன்ஸ், மொ முட்டைகோஸ், முள்ளங்கி, பீட்ரூட். இன்னொரு நாளைக்கு கொடிக்காய்கள், அப்புறம் சொன்னலங்க கொடிக்காய்கள், அவரை, புடல், பீர்க்காய், கொத்தவரங்காய். மென்று சாப்பிட்ற கண்டிஷனில் வேக வைக்கணும். கைக்குத்தல் அரிசி, கோதுமை சாதம், சிறுதானியங்கள் ஏதோ ஒன்று. சுகர் உள்ளவங்க வெள்ளை சாப்பாடு கொஞ்ச நாளைக்கு சாப்பிடக்கூடாது. சாதம் வந்து குறைவாக இருக்கணும், காய்கள் அதிகமாக இருக்கணும், நல்லா மென்று சாப்பிடணும். அளவாக சாப்பிட்டாவே போதும். வெண்ணெய் எடுத்தால் மோர் கடைசியில் குடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இரவு வந்து ரெண்டே ரெண்டு சப்பாத்தி எண்ணெய் இல்லாமல் காய் கூட்டு அதிகமாக, அல்லது சம்பா ரவையில் காய்கறிகள் நிறைய போட்டு உப்புமா, வெஜிடபிள் உப்புமா, எண்ணெய் எல்லாம் குறைச்சி இறக்குறதுக்கப்புறம் தேங்காய் துருவல். இதுதாங்க சுகருக்கு. இதுதான் சாமி சொன்ன உணவே, உணவு திட்டமே இதுதான்.